ராஜேந்திர சோழனின் கோவிலில் நடந்த தரமான சம்பவம். annamalai வைத்த முக்கிய கோரிக்கை. அடுத்த நொடியே modi கொடுத்த அதிரடி வாக்குறுதி. விண்ணை பிளந்த மக்களின் கரகோஷம். வணக்கம் நண்பர்களே. பிரதமர் modi எப்போதுமே தமிழ்நாட்டின் மீது அதிகப்படியான ஈடுபாடு காட்டி வருகிறார். அதன் காரணமாகவே தான் ஒவ்வொரு முறை தமிழ்நாட்டுக்கு வரும்போது மிகப்பெரிய அளவில் நலத்திட்டங்களை கொண்டு வருகிறார். அந்த வகையில் நேற்று தூத்துக்குடியில் நாலாயிரத்தி தொள்ளாயிரம் கோடி அளவுக்கு நலத்திட்டங்களை தொடங்கி வைத்தார் பிரதமர் modi. அதையடுத்து நேற்றிரவு திருச்சியில் தங்கிவிட்டு இன்று கங்கை கொண்ட சோழபுரத்தில் நடந்த ராஜேந்திர சோழனின் முப்பெரும் விழாவில் கலந்து கொண்டார். இந்த விழாவில் ராஜேந்திர சோழனின் நினைவு நாணயத்தை வெளியிட்டார் பிரதமர் modi. மேலும் இந்த விழாவில் பாஜகவின் முன்னாள் தலைவர் annamalai பேசிய போது பிரதமர் modi இடத்தில் சில முக்கிய கோரிக்கைகளை வைத்தார். அவர் கூறும்போது, மாமன்னர்கள் ராஜராஜ சோழன், ராஜேந்திர சோழன் ஆகியோர் தமிழரின் வீரத்தை பறைசாற்றக்கூடிய மாமன்னர்கள். அதனால்தான் அவர்கள் கட்டிய கோவில்கள் ஆயிரம் ஆண்டுகளுக்கு பிறகும் உறுதியாக தலை நிமிர்ந்து நிற்கின்றன. அப்படிப்பட்ட மாமன்னர்களின் இந்த கோவில் மதில் சுவரை ஆங்கிலேயர் ஆட்சி காலத்தில் உடைத்து சென்று அணை கட்டுவதற்கு எடுத்து சென்றார்கள். இதனால் அவை சேதமடைந்து கிடக்கின்றன. அதனால் மத்திய அரசு சார்பில் இந்த கோவிலின் மதில் சுவரை சீரமைத்து கொடுக்க வேண்டும். அதே போன்று ராஜராஜ சோழன், ராஜேந்திர சோழன் இருவருக்கும் மிகப்பெரிய அளவில் உருவ சிலையை அமைத்து கொடுக்க வேண்டும் என்று பிரதமர் modi முன்னிலையில் ஒரு கோரிக்கை வைத்தார் annamalai. அதையடுத்து பிரதமர் modi பேசும்போது, வணக்கம் சோழ மண்டலம் என்று பேசத் தொடங்கியவர், நமச்சிவாய வாழ்க, நாதன் தாழ் வாழ்க, இமைப்பொழுதும் என் நெஞ்சில் நீங்காதா தாழ்வாழ்க என்று சிவனை போற்றி பாடும் பாடலை பாடினார். அதன் பிறகு சிவனை வணங்குபவன் சிவனுக்குள்ளே கரைந்து விடுகிறான். இந்த சன்னதியில் நூத்தி நாற்பது கோடி மக்களின் நலனுக்காக சிவனிடம் நான் வேண்டிக் கொண்டேன். இது எனக்கு கிடைத்த பெரும் பேறு. ராஜேந்திர சோழன் புனித கங்கை நீரை எடுத்து பொன்னேரியில் நிரப்பினார். அவருக்கு காசியிலிருந்து புனித நீர் கொண்டு வந்திருப்பது எனக்கு மகிழ்ச்சி அளிக்கிறது. இந்த ஆலயத்தின் கட்டிடக்கலையை இன்று வரை உலகமே வியந்து பார்க்கிறது. சோழ பேரரசர்கள் ராஜராஜ சோழன், ராஜேந்திர சோழன் ஆகியோர் பாரதத்தின் இரு பிரகடனங்கள். சோழ பேரரசுவின் எல்லை இலங்கை, மாலத்தீவு, தென்கிழக்கு ஆசியா வரை நீண்டிருந்தது என்று வரலாறு கூறுகிறது. இப்படிப்பட்ட தமிழகத்தின் ராஜராஜ சோழன், ராஜேந்திர சோழனுக்கு பிரம்மாண்ட சிலை வைப்பது நமக்கு கிடைத்த பெருமையாகும். குறிப்பாக பிரிட்டனுக்கு முன்பாகவே ஜனநாயக ரீதியில் குடவோலை முறையாட்சி செய்தவர்கள்தான் சோழ மன்னர்கள். புதிய மக்களவையை திறந்து வைத்த போது தமிழ் கலாச்சாரத்தில் வேரூன்றி இருக்கும் புனித செங்கோலை சம்பிரதாய முறைப்படி நிறுவினோம். பாரதத்தின் வலிமையை ஆபரேஷன் சிந்தூர் வெளிப்படுத்தியது. நாட்டுக்கு எப்போது பாதுகாப்பு அச்சுறுத்தல் ஏற்பட்டாலும் எப்படிப்பட்ட நடவடிக்கை எடுக்கப்படும் என்பதற்கு ஆபரேஷன் சிந்தூர் ஒரு சிறந்த உதாரணம் என்று பேசிய பிரதமர் modi, மத்திய அரசு சார்பில் விரைவில் மாமன்னர்கள் ராஜராஜ சோழன், ராஜேந்திர சோழன் இருவருக்கும் பிரம்மாண்டமான உருவ சிலை அமைப்போம், இந்த கோவில் சுற்றுப்புற வளாகத்தை சிறப்பாக சீரமைப்போம் என்று ஒரு வாக்குறுதி கொடுத்தார். இப்படி annamalai சொன்ன கோரிக்கை நிறைவேற்றப்படும் என்று பிரதமர் modi பேசிய போது விண்ணையே பிளக்கும் அளவுக்கு அங்கு கூடியிருந்த மக்கள் கரகோஷம் எழுப்பி உற்சாக முழக்கமிட்டார்கள். மேலும் பிரதமர் modi வாரணாசியில் இருந்து கொண்டு வந்த கங்கை நீரை சோழீஸ்வருக்கு அபிஷேகம் செய்துள்ளார். அதையடுத்து சாமி தரிசனம் செய்த பிரதமர் மோடிக்கு பூரண கும்ப மரியாதை அளிக்கப்பட்டுள்ளது. மேலும் இந்த நிகழ்ச்சிக்கு பிறகு பாஜகவின் முன்னாள் தலைவர் annamalai மீடியாக்களை சந்தித்த போது இந்த நிகழ்ச்சிக்கு பிரதமர் மோடியை வரவேற்க ஐம்பதாயிரம் தொண்டர்கள் கூடியிருக்கிறார்கள். அதோடு பிரதமர் modi இந்த கோயிலுக்கு வரப்போகிறார் என்றதுமே கடந்த ஒரு மாத காலமாகவே மக்கள் வரவும் அதிகரித்து விட்டது. இந்த கோவில் கட்டி ஆயிரமாவது ஆண்டில் பிரதமர் modi இந்த தரிசனம் செய்திருப்பதை அடுத்து இன்னும் பெரிய அளவில் தமிழகம் மட்டுமின்றி வெளி மாநிலங்கள் உள்ள மக்களும் இந்த கோவிலில் தரிசனம் செய்ய வருவார்கள் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. அதோடு பிரதமர் modi அவர்கள் ஒரு சோழ அரசரை இந்திய அரசராக நாடு முழுவதும் கொண்டு சேர்த்திருக்கிறார் என்று கூறிய அண்ணாமலையிடத்தில் இந்த நிகழ்ச்சியை தமிழக முதலமைச்சர் மற்றும் அறநிலையத்துறை அமைச்சர் சேகர் பாபு இருவரும் தவிர்த்துவிட்டு உள்ளார்களே என்று மீடியாக்கள் கேள்வி கேட்கப்பட்ட போது முதலமைச்சர் மு க ஸ்டாலின் உடல்நிலை சரியில்லாமல் மருத்துவமனையில் சிகிச்சை பெற்று வருகிறார். அதனால் இந்த நிகழ்ச்சிக்கு வராததில் அரசியல் இருப்பதாக நான் கருதவில்லை. அவர் நல்ல உடல் நலம் பெற்று வீடு திரும்ப வேண்டும் என்பதே பாரதிய ஜனதா கட்சியின் விருப்பமாகும். என்றாலும் பாம்பன் பாலத்தை திறந்து வைக்க பிரதமர் modi வந்தபோது அவர் வேறு நிகழ்ச்சி இருப்பதாக சொல்லிக் கொண்டு சென்றார். அதில்தான் அரசியல் இருக்கிறது என்று கூறிய annamalai, அமைச்சர் சேகர் பாபு அறநிலையத்துறை அமைச்சர் என்ற அடிப்படையில் இந்த கோவிலில் நடக்கும் நிகழ்ச்சிக்கு அவர் கண்டிப்பாக வருகை தந்திருக்க வேண்டும். நாட்டின் பிரதமர் ஒரு நிகழ்ச்சியில் கலந்து கொள்ள வரும்போது அவரும் முதலமைச்சர் மு க ஸ்டாலினை போன்று தனக்கு உடல்நிலை சரியில்லை என்று சொல்லி புறக்கணித்து இருப்பது கண்டிக்கத்தக்கது. நரேந்திர modi என்பவர் இந்த பாரத நாட்டுக்கே பிரதமர், திமுகவுக்கும் அவர்தான் பிரதமர். அப்படி இருக்கும்போது அறநிலையத்துறை சம்பந்தப்பட்ட ஒரு கோவிலில் நடக்கும் நிகழ்ச்சிக்கு அவர் வராமல் இருப்பது வன்மையாக கண்டிக்கத்தக்கது என்று அமைச்சர் சேகர் பாபுவுக்கு ஒரு எச்சரிக்கை செய்தி கொடுத்திருக்கிறார் annamalai. அடுத்த செய்தி, ராஜேந்திர சோழன் கோவிலில் கால் வைத்தால் ஆட்சி அதிகாரம் பறிபோகுமா? துணிந்து வழிபாடு செய்த பிரதமர் modi. பிரதமர் modi இன்று கங்கை கொண்ட சோழபுரத்தில் உள்ள பெருவுடையார் கோவிலுக்கு சென்று சாமி தரிசனம் செய்திருக்கிறார். அதோடு சிவனுக்கு தீப ஆராதனையும் காண்பித்து வழிபாடு செய்துள்ளார். முக்கியமாக தஞ்சையில் உள்ள பெருவுடையார் கோவிலுக்கு யாரேனும் அரசியல் கட்சி தலைவர்கள் சென்றாலும் அவர்களது அரசியல் வாழ்க்கையில் மிகப்பெரிய பின்னடைவு ஏற்படும், பெரிய பதவியில் இருப்பவர்களுக்கு பதவியே பறிபோகும் ஆபத்து ஏற்படும் என்று அந்த பகுதி மக்களிடையே ஒரு கருத்து இருந்து வருகிறது. குறிப்பாக சில அரசியல் கட்சி தலைவர்கள் அந்த கோவிலுக்கு சென்று வந்த பிறகு அவர்கள் பதவி காலியானதால் இப்படி ஒரு கருத்து அந்த பகுதி மக்களிடையே இருந்து வருகிறது. இந்த நிலையில்தான் இன்று பிரதமர் modi அந்த சென்டிமெண்ட்டுகளை அடித்து உடைக்கும் வகையில் கங்கை கொண்ட சோழபுரத்தில் உள்ள பெருவுடையார் கோவிலில் தரிசனம் செய்துள்ளார்.
இதையடுத்து அந்த கோவிலுக்கு வந்த ஆன்மீகவாதிகள் கூறுகையில், இந்த கோவிலுக்கு வந்து சாமி தரிசனம் செய்துவிட்டு செல்வார்கள். நேர்மையான அரசியல்வாதிகளாக இருந்தால் அவர்களை சிவபெருமானே காப்பாற்றுவார். ஆனால் ஊழல் அரசியல்வாதிகளாக இருந்தால் இந்த கோயிலை விட்டு வெளியேறியதும் அவர்கள் சிவபெருமான் தண்டித்து விடுவார். அப்படித்தான் கடந்த காலங்களில் இந்த கோவிலுக்கு வந்து தரிசனம் செய்த ஊழல் அரசியல்வாதிகளுக்கு பதவி பறிபோயிருக்கிறது. அவர்கள் செய்த தவறுக்கு சிவபெருமான் தண்டனை கொடுத்திருக்கிறார். ஆனால் modi போன்ற நேர்மையான தலைவர்களை சிவபெருமான் பாதுகாப்பார், நல்லவர்களுக்கு உறுதுணையாக இருப்பார் என்று கருத்து கூறியுள்ளார்கள். அடுத்த செய்தி, கூட்டணி ஆட்சி விவகாரம். annamalai பாணியில் பதில் கொடுத்த ttv.dinakaran. கடந்த மக்களவைத் தேர்தலிலேயே பாஜக கூட்டணியில் இணைந்து ttv.dinakaran AMMK போட்டியிட்டது. ஆனால் இந்த நிலையில் சட்டமன்ற தேர்தலில் தேசிய ஜனநாயக கூட்டணிக்கு அதிமுக வந்திருப்பதால் ttv.dinakaran இந்த கூட்டணியில் இடம் பெறுவார்களா என்கின்ற கேள்வி எழுந்திருக்கிறது. அதோடு ஓபிஎஸ்ஐ தொடர்ந்து ttv.dinakaranும் விஜயின் தமிழக வெற்றிக் கழக கூட்டணிக்கு செல்ல போவதாகவும் தகவல்கள் வெளியாகி வருகின்றன. இந்த நிலையில் அது குறித்து இன்று ttv.dinakaran மீடியாக்கள் கேள்வி எழுப்பிய போது, இரண்டாயிரத்தி இருபத்தி நாலு மக்களவைத் தேர்தலிலிருந்து தேசிய ஜனநாயக கூட்டணியில் நிபந்தனையற்ற ஆதரவுடன் இணைந்திருக்கிறோம். அதனால் இப்போது வரை நாங்கள் தேசிய ஜனநாயக கூட்டணியில் தான் இருக்கிறோம். எங்களது கூட்டணியில் எந்த மாற்றமும் இல்லை என்று கூறிய ttv.dinakaranிடம் அதிமுக பாஜக தலைமையில் கூட்டணி ஆட்சி என்று கூறப்படுகிறதே என்று கேட்ட கேள்விக்கு, ஆட்சி அதிகாரத்தை அனைவருக்கும் பகிர்ந்து கொடுக்கும் போதுதான் ஊழல் இல்லாத ஆட்சி நடத்த முடியும். இந்த விஷயத்தில் அமித்ஷாவின் நிலைப்பாடுதான் என்னுடைய நிலைப்பாடும், அதில் எந்த மாற்று கருத்தும் இல்லை என்று கூறிய ttv.dinakaran, அம்மா மக்கள் முன்னேற்ற கழகம் எப்போதுமே தேசிய ஜனநாயக கூட்டணி தான், அந்த கூட்டணியில் நாங்கள் எப்போதுமே நீடிப்போம் என்று தெரிவித்திருக்கிறார்.
பிரதமர் மோடியிடம் எடப்பாடி பழனிசாமி வைத்த மூன்று கோரிக்கை. மாலத்தீவிலிருந்து நேற்று தூத்துக்குடி வந்த பிரதமர் modi அங்கு புதிய விமான நிலையத்தை திறந்து வைத்தார். அதன் பிறகு நேற்று இரவு பத்து மணி அளவில் திருச்சி வந்தார். அப்போது பாஜகவினர் மற்றும் அதிமுகவினர் அவரை வரவேற்றார்கள். குறிப்பாக தேசிய ஜனநாயக கூட்டணிக்கு மீண்டும் வந்த பிறகு இதுவரை பிரதமர் மோடியை சந்திக்காத எடப்பாடி பழனிசாமி நேற்று இரவு முதல் முறையாக சந்தித்து பேசினார். அப்போது பிரதமர் மோடியிடத்தில் மூன்று கோரிக்கைகள் அடங்கிய ஒரு மனுவையும் கொடுத்தார் எடப்பாடி. அந்த மனுவில் வங்கிகளில் கடன் பெறும் விவசாயிகளுக்கு சிபில் ஸ்கோர் கேட்கப்பட்டு வருவதற்கு விதிவிலக்கு அளிக்க வேண்டும், காவிரி கோதாவரி திட்டத்திற்கான நிதியை ஒதுக்கீடு செய்து விரைவிலேயே அதை நிறைவேற்ற வேண்டும், தமிழ்நாட்டிலேயே ராணுவ தளவாடங்களை உற்பத்தி செய்ய சென்னை, கோவை, திருச்சி, சேலம், ஓசூர் பகுதிகளில் பிரத்யேக ராணுவ வழித்தடம் ஒன்றை உருவாக்க வேண்டும் என்று அவர் தெரிவித்திருக்கிறார்.
அதற்கு பிரதமர் modi விரைவிலேயே இந்த கோரிக்கைகள் அனைத்தும் பரிசீலிக்கப்படும் என்று கூறியுள்ளார். மற்றபடி இது ஒரு மரியாதை நிமித்தமான சந்திப்பாக மட்டுமே இருந்துள்ளது. மேலும் எடப்பாடி பழனிசாமியை தொடர்ந்து அடுத்தடுத்து பல தலைவர்களை சந்தித்துவிட்டு ஓய்வெடுப்பதற்காக பிரதமர் modi சென்றுவிட்டதாகவும் தகவல்கள் வெளியாகியுள்ளன. அந்த வகையில் அதிமுக பாஜக கூட்டணி குறித்த அனைத்து டீலிங்கையும் மத்திய அமைச்சர் அமித்ஷா மட்டுமே மேற்கொண்டு வருகிறார் என்பதும் இதன் மூலம் தெரிய வந்துள்ளது.